Hi friends, hello, welcome to Crazy Drama. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பார்த்துட்டு இருந்த லவ் ட்ராமாவோட அடுத்த பார்ட்டு தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் ஒரு 2-3 நாளாக தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ வாங்க, போன வீடியோவோட கடைசியில் நம்ம ஹீரோயினும் தோஹானும் சேர்ந்து ட்ரெஸ் ரிஹர்சல் பண்ணுறதுக்காக போயிருப்பாங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டே வந்திருப்பான். அது எதனால் அப்படிங்கிறத இப்போ தான் நமக்கு காட்டுறாங்க. நம்ம ஹீரோவை மீட் பண்ணுறதுக்காக அவங்க அண்ணனோட பழைய பாய் ஃப்ரெண்ட் வந்து உட்காந்துருக்கான். வந்து உட்காந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான். இப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், எதுக்காக இதை நீ இப்போ என்கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் அவன் ஹேர்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறதுனால நீ போய் அவன்கிட்ட கேட்ப, அவனுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும், அவன் ஹேர்ட் ஆவான் இல்லையா, அதுக்காக தான் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ சொல்கிறான், நான் அவன்கிட்ட இதை கேட்க மாட்டேன், நீயும் எங்கள் அண்ணன் கிட்ட இருந்து தள்ளியிரு, அவன் எனக்கு அண்ணன், அவன் எப்படி வேணா இருந்துட்டு போகட்டும், எனக்கு அது பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ அவன்கிட்ட இருந்து தள்ளியிரு, உன்னால் அவனுக்கு நீ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போதே யோசிக்கிறான், தோஹான் இப்படியெல்லாம் இருந்ததுக்கு சரி, என்கிட்ட ஏன் உண்மையை சொல்லாமல் இருந்தான்னு தெரியல. ஆனால் இப்போ அவன் எடுத்திருக்கிற முடிவு ரொம்பவே சுயநலமானது. அவனோட சுயநலத்தினால இங்கே பாதிக்கப்பட போடுறது ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கான். இந்த சைடு தோஹானுக்கு அவனோட பாய் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணி சொல்கிறான், இதான் உனக்கு கடைசி, இனிமே நான் உனக்கு எக்ஸ்கியூஸ் கொடுக்க மாட்டேன், நெக்ஸ்ட் டைம் உன்னை மீட் பண்ணா அது உன்னோட கடைசியாக இருக்கும், அதுக்கப்புறம் நான் உனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு ஃபோனில் சொல்கிறான். அப்போ தான் இவனுக்கு தோணுது, அப்போ இவன் யார்கிட்டயோ உண்மையை சொல்லிட்டான் போலன்னு நினைக்கும் போதுக்கு அதுக்குள்ளே ஃபோனை வச்சிடறான். ஏன் யார்கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்கும்போது அவன் ஃபோனை வச்சிடறான். சரின்னு இந்த சைடு ஹீரோயினை பார்க்கலான்னு வந்தால் அங்கே அவளை ஆளையே காணோம். அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட போய் இங்கே இருந்தவங்கள எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் என்னடான்னா எப்படிடா சொல்கிறது, இன்னொரு பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. சரின்னு இந்த சைடு காட்டினா ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டே வர்றான். ஒரு லெவலுக்கு மேலே ஹீரோயினாலையும் நடக்க முடியல. அவ கேட்குறா, இப்போ நம்ம எங்கே போகிறோம், எதுக்காக என்னை பிடிச்சி இவ்வளோ தூரம் நீ இழுத்துக்கிட்டு வர்ற, கொஞ்சம் எங்கே போகிறனாவது சொல்லு, என்ன விஷயம், என்னாச்சு, திடீர் திடீர்னு ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு கேட்டோன்னே ஹீரோவுக்கு எப்படி உண்மையை சொல்கிறது, உண்மையவும் சொல்லக்கூடாது, இருந்து அதே சமயம் இவளை அவனை கல்யாணம் பண்ணிக்கவும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, நீ தோஹானை கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்கிறான். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா, உனக்கு இதே வேலையாக போச்சு ஏன் அப்படின்னு கேட்கும்போது, என்னால் உன்னோட கொழுந்தனாராக இருக்க முடியாது, ப்ளீஸ் தயவு பண்ணி தோஹானை நீ கல்யாணம் பண்ணிக்காத, அவன் சரியான சுயநலவாதி, அவனை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோடனே இவ யோசிச்சுக்கிட்டே நிற்கிறா. நான் ரொம்ப தூரம் போயாச்சு, இனி என்னோட முடிவை நான் மாற்றிக்கவே முடியாது, நீ மாற்றி மாற்றி பேசலாம், ஆனால் நான் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வரும்போது இங்கே ஆல்ரெடி தோஹான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னாச்சு, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் முந்திக்கிட்டு சொல்கிறான், இல்லை கல்யாண ஏற்பாடு ஆரம்பித்தோன்னா எனக்கு என்னன்னு தெரில, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் நான் ஹீரோவை ஃபோன் பண்ணி வர சொன்னேன், நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், அதனால தான் அவன் வந்தான்.
கொஞ்சம் வெளியில் போய் பேசிக்கிட்டு இருந்ததுனால எனக்கும் கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தது அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு சரின்னு சொல்லி, சரி வா நீ ரெஸ்ட் எடு, ட்ரெஸ்ஸு வேறு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு ஹீரோயினை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறான். ஹீரோவுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரின்னு அவன் பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் பேசுனது எல்லாம் ஹீரோயின் ரூமுக்கு வந்து உட்காந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னாச்சு எனக்கு, எதுக்காக நான் இவனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஒருவேளை அவனை நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேனா அப்படின்னு ஹீரோயினி ரூமில் வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த சைடு தோகான் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். யார்கிட்ட அவன் உண்மையை சொல்லியிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம ஹீரோ அந்த சைடாக வந்து நின்றுக்கிட்டு அவன் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு, இவன் எதனால் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான், நம்மக்கிட்ட ஏன் உண்மையை சொல்லலை, ஹீரோயின் பாவம் அப்படின்னு யோசிக்கும் போது தோகானே வந்து பேசுகிறான். ஒரு நிமிஷம் நில்லு, நான் உன்கிட்ட பேசணும். ஹீரோயின் உன்னை வர சொல்லியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். நீ தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் வராத, அது உனக்கு நல்லதில்லை. நான் எப்படி இருந்தாலும் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் ஒன்றுமே சொல்லாமல் பேசாமல் போயிடுறான். இந்த சைடு வந்து பார்த்தா நம்ம தோகான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் அவன் பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி பார்க்குறான், எடுக்கவே இல்லை. ஹீரோயினும் படுத்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்கா. பேசாமல் நம்ம அவன்கிட்ட ஏன் இந்த முடிவெடுத்தான்னு கேட்டுருவோமா, நம்ம மனசில் இருக்கிறத சொல்லிடுவோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அதே சமயம் இந்த ஹீரோவுக்கும் தோணுது, நம்ம போய் ஹீரோயின் கிட்ட உண்மையை சொல்லிட்டோன்னா அவள் இதுக்கு சம்மதிச்சிருவான்னு நினைக்கிறேன், இந்த கல்யாணத்தை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சம்மதிச்சிருவா அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து ரூமோட இந்த சைடும் அந்த சைடும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. யார் உண்மையை சொல்ல போகிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம தாத்தாவை மீட் பண்ணுறதுக்காக அந்த அக்காக்காரி வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. என்னப்பா பண்ணுறீங்க, நீங்கள் இந்த கம்பெனி மொத்தத்தையுமே தோகானுக்கு தான் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், எதுக்காக இப்போ இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நியாயப்படி பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் எங்கள் அம்மாவை என்கிட்ட இருந்து பிரித்தாங்க, இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்கள நம்ம வீட்டில் வச்சுருக்கோம், நம்ம அம்மா இறந்து போனது கூட அவன் தான் காரணம், உண்மைதானப்பா, அப்போ நீங்கள் எங்கள் மேலே தானே பாசத்தை காட்டணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் உங்கள் மேலேயும் பாசமாக தான் இருக்கேன், இல்லை அப்புறம் ஏன் கம்பெனி மொத்தத்தை அவனுக்கே கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, அது உனக்கு புரியாது, நீ உன்னை நிரூபிச்சு காட்டு, ஏன் நீ அவன் கூடயே எதுக்கு போகிற அப்படின்னு கேட்கும்போது, அப்பா எனக்கு தெரிஞ்சுக்கிறணும், நம்ம அம்மா இறந்ததுக்கு காரணம் அவங்க தானா இல்லை வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது தாத்தா ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த சைன் என்னடானா அந்த அண்ணக்காரனுக்கு எல்லா விஷயத்துல இருந்தும் வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் சாப்பிடாம கொள்ளாமல் படுத்து கிடக்கான். அவங்க பொண்டாட்டி வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதுனால எதுவும் ஆயிடாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கா. இந்த சைடு அவங்க அக்காக்காரி வந்து அந்த ரிப்போர்ட்டருக்கு கால் பண்ணான். நீங்கள் சொன்ன டீலுக்கு நான் ஓகே சொல்கிறேன், எங்கள் அம்மா எப்படி இறந்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இந்த சைடு ஹீரோயினி வீட்டில் இருக்கும்போது நம்ம ஹீரோ வரான். நான் சொன்னதை பற்றி யோசிச்சியா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னோட முடிவை எப்போவோ சொல்லிட்டேன், நான் நான் தோகானை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் உன்னை கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன், நீ தோகானை உண்மையிலே லவ் பண்ணியா? எந்த அளவுக்கு லவ் பண்ண? உனக்கு அவனை எப்போ இருந்து தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே, எதுக்காக இப்போ இதெல்லாம் கேட்குற? நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ தோகானை லவ் பண்ணியா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், லவ் பண்ணுறேன், ரொம்ப லவ் பண்ணுறேன், உண்மையாக லவ் பண்ணுறேன், நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த நேரம் பார்த்து தோகான் வந்துடான். ஓ, ரெண்டு பேரும் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டிங்களா, என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே வரும்போது நம்ம ஹீரோ என்னடானா எதுவுமே சொல்லாமல் பேசாமல் கிளம்பி போயிடுறான். அதோட ஹீரோயின்ட்ட வந்து என்னாச்சுன்னு தெரில, இவன் கொஞ்ச நாளாக திருப்பி ஒரு மாதிரியாகவே நடந்துக்கிறான்ல அப்படின்னு கேட்டோன்னே நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அது என்ன அவனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம், விடுப்பா, அவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறா, நான் வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன், எதனால்? என் தம்பி தான் உனக்கு காரணமா, அவன் ஏதாச்சும் சொன்னானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, இந்த ப்ராப்ளம்லாம் முடிஞ்சிட்டா நானே வீட்டுக்கு போயிடலான்னு நினச்சேன், இப்போ தான் ரிப்போர்ட்டர்ஸ் ப்ராப்ளம் எதுவுமே இல்லைல்ல, அதனால தான் வீட்டுக்கு போயிடுறது கொஞ்சம் நல்லதுன்னு படுது, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு இவன் திரும்ப திரும்ப கேட்குறான். இல்லைப்பா, நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கும் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்ச நாள் கல்யாணம் முடிகிற வரை அம்மா அப்பா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவனும் சரின்னு சொல்லிடுறான். ஹீரோ அதை எல்லாமே நின்று கேட்டுட்டு தான் போகிறான். இந்த சைடு ஆஃபீஸில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம மேனேஜர் வந்து என்னடா ஆச்சு, எப்போவுமே சுற்றி சுற்றி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவர் இங்கே வந்து இன்றைக்கி படுத்து கிடக்காரு அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அண்ணனோட கல்யாணம் நடந்துடும் போல், அவன் ஹீரோயினை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்குவான் போல் அப்படின்னு சொன்னோடனே, பரவாயில்ல, நீங்கள் கூட இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்ட உடனே கல்யாணத்தை நடக்க விட்டுறீங்களோ அப்படின்னு நானும் நினச்சேன் அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்க கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுனே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன் எதனால் அப்படின்னு கேட்கும்போது தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதே தான் அந்த மேனேஜர் இந்த செக்ரட்டரிட்ட வந்து ஃபுல்லாக சொல்லிட்டான். என்னது, கல்யாணத்தை நிறுத்திடுவானா? கல்யாணத்தை நிறுத்தினா கம்பெனி என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அவன் கதறிக்கிட்டு இருக்கான் அந்த செக்ரட்டரி. தோகான் கம்பெனியை அப்படியே விட போகிறான் அப்படிதானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஹீரோயின் திரும்ப வீட்டுக்கு வர்றதுனால என்னன்னு தெரில, அங்கே எதனா பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு குடும்பமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் அவ சொன்னான்ல கல்யாணம் வரைக்கும் குடும்பத்தோட ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அதனால தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மாமங்கார, அவளுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் நான் விடமாட்டேன், இந்த வாளை வச்சு அவனை வெட்டிடுவேன் அப்படின்னு வாளை தூக்கி காமிச்சு எல்லாரும் விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அதுக்குள்ளே வந்துட்டா. வந்து வெளியில் நின்று எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கா. அவ ரொம்பவே தைரியமான பொண்ணு, எல்லாத்தையும் சமாளிச்சிருவா அப்படின்னு அவங்க அப்பா எல்லாம் சொல்கிறத கேட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மாவும் அவளோட சின்ன வயசு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து பார்த்துட்டு எவ்வளோ வளர்ந்துட்டால இந்த பொண்ணு அப்படின்னு பார்த்து ஃபோட்டோ எல்லாம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறதையும் கேட்டுக்கிட்டே இருக்கா. இந்த சைடு ஹீரோயினோட அக்காவும் அவங்க அந்த பையன் குட்டி பையனும் வந்து, ஆன்ட்டி எப்போ வந்தீங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எல்லாருக்கும் கேட்டுருது. அப்போ அவள் வந்துட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சைடு அக்காவும் தங்கச்சி தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. என்னாச்சு உனக்கு, ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லு, என்ன பிரச்சனைனாலும் சொல்லு அப்படின்னு கேட்கும்போது, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்னது தான் காரணம் அப்படின்னு சொன்னோடனே, எதுக்காகனா நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியோ தெரியல, கான்ட்ராக்ட் போட்டு மேரேஜ் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, நாளை பின்ன எவ்வளோ பிரச்சனை வரும், கொஞ்சம் நல்லா யோசிச்சு பண்ணு, இன்னொரு தடவை கூட யோசிக்கலாம், தப்பு இல்லை, உனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவன் மேலே பிரச்சனை இல்லை, என் மேலே தான் பிரச்சனை, நான் தான் கொஞ்ச நாளாக என்னோடய ரோல்ல இருந்து தவறிட்டணும்னு நினைக்கிறேன், என்னால் அந்த ரோலில் சரியாக ஈடுபடுத்தி நடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, தெரியல அப்படின்னு சொல்லிடுறா. இந்த சைடு நம்ம ஒயிட்டி இருக்கால்ல, அவள் அவங்க அப்பா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. என்னப்பா எப்படி இருக்கீங்க, வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு மகளும் அப்பாவும் மகளும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, சரி என்னம்மா அந்த இது சூப்பர் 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 மால் ப்ராஜெக்ட்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது, நல்லா தான்ப்பா போகுது அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாமே உனக்கு பெஸ்ட்டாக தான் கிடைக்கும், நீ நினச்சதெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு சொன்னோன்னே, இன்னும் எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கவே மாட்டேங்குது, எவ்வளோ தான் நான் ட்ரை பண்ணாலும் அந்த விஷயம் மட்டும் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எந்த விஷயத்த சொல்கிற நீ? அதை வந்துப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும்போது, இங்கே பாரு, எந்த விஷயமா இருந்தாலும் உனக்கு அது கிடைக்கணும், உனக்கு அது கிடைக்கணுங்கிறதுக்காக நீ எவ்வளோ தூரத்துக்கு வேணால் போகலான்னு அவங்க அப்பாங்கார வேற கொஞ்சம் ஏற்றி விட்றான். அதையே யோசிச்சுக்கிட்டே அவளும் உட்காந்துக்கிட்டு இருக்கா. இந்த சைடு நம்ம ஹீரோ என்னடானா ஹீரோயினை பார்க்கறதுக்காக வீட்டு வாசல்லே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். எதுக்காக தான் இவ இப்படி சொன்னான்னு தெரியல, எப்படி தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேனே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஹீரோ உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த குட்டி பையன் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். ஹாய் அங்கிள், என்ன பண்ணுறீங்க இங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, ஏ ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்டேலாம் பேசக்கூடாதுன்னு மம்மி டாடி சொல்லியிருக்காங்கல்ல, பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த அங்கிள் ஒன்றும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிடையாதே, இவங்க என்னோட ஆன்ட்டியோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் உன் ஆன்ட்டியோட ஃப்ரெண்டு தான், உன் ஆன்ட்டி வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே அவங்க வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பொய் சொல்லாத, அவங்க தான் இப்போ நடிக்கிறதுக்கெலாம் போகிறது இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை கல்யாணம் வரைக்கும் நடிக்க போகிறாங்களாம், இப்போ அவங்க வீட்டில் இல்லை, நடிக்கிறதுக்காக வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா, அதை வேற ஆரம்பிச்சிருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு காசு எடுத்து கொடுக்குறான். நான் இப்போ எதுவுமே உங்கள்கிட்ட டாய் விற்கவே இல்லையே, எதுக்காக நீங்கள் எனக்கு இந்த காசு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ டாய் விற்கல ஆனால் இன்ஃபர்மேஷனை விற்றுருக்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இன்ஃபர்மேஷனை விற்றா கூட காசு கிடைக்குமா, என்கிட்ட இன்னும் நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு அந்த குட்டி பையன் சொல்கிறான். இந்த சைடு நம்ம ஹீரோயின் என்னடானா ஒரு பழங்கால ட்ராமாவில் நடிக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட உள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, எதுக்காக இப்போ நீ திரும்பவும் நடிக்கணும்னு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? சரி வந்தது தான் வந்த, எதுக்காக இவ்வளோ டல்லாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் மைண்டு சரியில்லை, உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி இருந்தாலும் நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி தான், கடைசி நேரத்தில் வந்து உனக்கு இந்த மாதிரி ரோல் கிடச்சிருச்சே, இதுலேயே இதுக்கு ரொம்பவே லீடான ரோல் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு அந்த ஹீரோ மேலே என்ன க்ரஷ் இருக்கா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் திரும்பவும் ஆரம்பிச்சிட்டான், மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான், எப்படி தான் இந்த கல்யாணம் நடக்க போகுதோ எனக்கு தெரியல, மனசே ஒரு நிலையாக இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இந்த சைடு பார்த்தா ஹீரோவும் மேனேஜரும் ரெண்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு இவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து என்னன்னு பார்த்தா, ஆமாம் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்கும்போது, நானா சும்மாதான், ஆமாம் இது என்ன ரோலு, என்ன இப்படி வேஷம் போட்டிருக்க அப்படின்னு கேட்கும்போது கையில் இருக்க கண்ணை எடுத்து காட்டுறா. அதாவது ஒரு மாதிரி சண்டை போடுற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும் போல். சரின்னு சொல்லிட்டு, ஓ இந்த மாதிரி கேரக்டர்லாம் நீ நடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆமாம் இங்கே எதுக்கு நீ வந்த அப்படின்னு கேட்கும்போது, நானா எனக்கு வேலை இருந்துச்சு நான் வந்தேன். அப்படியா சரி இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவர் என்னை டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துட்டையும் சொன்ன உடனே அந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோயினியோட ஃபோட்டோ ஒட்டி எல்லாத்துக்கும் ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுட்டுக்கு ரொம்ப thanks அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு போகிறாங்க. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அவளும் சண்டை போட்டு கத்திட்டு போயிடுறான். இரு உன் கூட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, பேசணுமா, சரி அங்கே போய் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவள் வெயிட் பண்ண சொல்லிட்டு போயிடுறான். இந்த சைடு மேனேஜர் என்னடானா அவங்க ஹீரோயினோட ஃப்ரெண்டு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். அந்த ஒயிட்டு கேட்குறா, அவன் உன்னை லவ் பண்ணுறான் தானே அப்படின்னு கேட்கும்போது, ஐயய்ய அதெல்லாம் இல்லை, அவன் என் காஃபியை தான் லவ் பண்ணுறான், அதுக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு கண்ணாடி எடுத்துகிட்டு வந்து முன்னாடி நீட்டிக்கிட்டு நிற்கிறான். இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் உங்களை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன் என்னமோ உளறிக்கிட்டே இருக்கான். இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நீங்கள் நீட்டுற கண்ணாடியில் என் மூஞ்சி கூட தெரில அப்படின்னு சொன்னோடனே, ஓ உங்களுக்காக நான் எப்படி வேணால் வளைஞ்சு கொடுப்பேங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு காலையும் பெப்பரப்பேன் நீட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். இந்த சைடு அந்த இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கால, அவள் என்ன சொல்கிறான்னா, எல்ஜி குரூப்பில் வேலை பார்க்குறவங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ் அப்புறம் நிறையா திங்ஸ் எல்லாமே ஆஃபரில் கொடுப்பாங்களாமே, எவ்வளோ ஆஃபர் அப்படின்னு கேட்கும்போது 30% அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்னு வாங்கி அவள் ஃபோன் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிறா. சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு, இனிமேல் நான் காஸ்மெட்டிக்ஸ் வாங்கணுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் ஆஃபர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக நான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். நான் உங்களுக்கு அவளை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறேன், ஓகேவா? Okay okay double okay, information கொடுத்தா நான் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே டிஸ்கவுண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோயின் என்னடானா அந்த ட்ராமாவில் நடிக்கிற இன்னொருத்தனோட நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்னதான் அப்படி ஜோக் சொல்கிறானோ தெரியல, விழுந்து விழுந்து சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லி இவன் போய் நின்ற உடனே, சரி நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு அவன் கிளம்புறான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் தானே உன் கூட வில்லனா நடிக்க போறவன், அவன் கூடயே சேர்ந்து இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இது பாரு, அது நடிக்கும்போது இது மற்ற விஷயத்தில் நீ இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு கேட்கும்போது, நான் சொன்னதை பற்றி நீ யோசிச்சியா அப்படின்னு இவன் கேட்குறான். எதை பற்றி? நீ எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அதைத்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ இதை பற்றி தான் நீ பேசணுமா? இதை பற்றி நீ பேசணும்னா அதோ அந்த இடத்துல போய் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறான். சரின்னு அடுத்தது ஷூட்டிங் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. ஷூட்டிங்கில் பார்த்தா இவளை 4-5 பேர் துரத்திக்கிட்டு இருக்காங்க. அதை சிரித்து சிரித்து பேசினாலும் அவனும் துரத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு, வாவ் இவ இந்த மாதிரி கேரக்டர்லாம் நடிப்பாளா, சூப்பராக நடிக்கிறாப்பா அப்படின்னு நல்லா கைத்தட்டி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். கடைசி எல்லாமே முடிஞ்சிருச்சு. கடைசி ஷாட் எல்லாம் முடிஞ்ச உடனே பலமாக கைத்தட்டி சூப்பராக நடிச்சிங்க சூப்பராக நடிச்சிங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இவனும் சேர்ந்துக்கிட்டு சூப்பராக நடிச்சால அப்படின்னு சொல்லி மேனேஜர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி ஓகே, அடுத்து பேசுறதுக்காக போய் வெயிட் பண்ணுறான். கொஞ்சம் நேரம் வாயேன் உட்காரு அப்படின்னு கேட்கும்போது, என்னதான் பேசணும் அப்படின்னு கேட்கும்போது கல்யாணத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறான். கல்யாணத்தை பற்றியா? சரின்னு சொல்லிட்டு இவளை உட்காந்துடுறா. உட்கார்ந்தவளுக்கு தண்ணியை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு, நான் சொல்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கலாம்ல அப்படின்னு இவன் திருப்பியும் ஆரம்பிச்சிடுறான். திரும்பவும் அதை பற்றி பேசாத அப்படின்னு ஹீரோயின் சொன்னோன்னே, சரி ஓகே நீ ரொம்பவே நல்லா நடிச்ச அப்படின்னு சொன்னோன்னே, பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நிஜமாலே ரொம்ப நல்லா நடிச்ச அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் பாதிப்பில்லாத அளவுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம தோஹான் என்னடானா அந்த பாய் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக திரும்ப அவன் இடத்துக்கு போயிருக்கான். ஆனால் அந்த இடத்துல இன்னும் ஆள் வரவே இல்லை. இப்போ அவன் வந்துட்டு போகிறதையும் யாரோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சரின்னு இந்த சைடு தாத்தா கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறான். வர சொன்னோன்னே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இனியும் நீ அந்த பிஸ்னஸ் விஷயத்தையெல்லாம் எடுத்துக்கிறலைன்னா எப்படின்னு கேட்கும்போது, தாத்தா வேணாம், ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் நீ அந்த ரிப்போர்ட்டரை பார்த்து மறுபடியும் மறுபடியும் பயப்படுறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதோ பாரு பிரச்சனையை கண்டு நீ பயப்படக்கூடாது, அதை எதிர்த்து நிற்கணும், அதுக்காக நீ பெரிய பொசிஷனுக்கு போகணும், உன்னை யாருமே கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு போகணும், உனக்கு பிடிச்சவங்கள நீ பாதுகாக்கணும்னா உன்னோட பொசிஷன் ஹையில் இருக்கணும், உன் பக்கத்தில் யாருமே வரக்கூடாது, வந்தாலும் அது உன்னை பாதிக்கக்கூடாதுன்னு இவன் ஒரு மாதிரி தான் சொல்கிறான். அவங்க அம்மாவோட சாவு விஷயத்தில் இவன் சம்மந்தப்பட்டிருப்பானா அப்படிங்கிறத பற்றி தெரியல. ஆனால் அது மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிறாங்க. எல்லாரும் ஜீகானை தான் சொல்லுவாங்க. ஆனால் இவன் சம்மந்தப்பட்டிருக்கானான்னு தெரியலை. போக போக அடுத்த எபிசோடில் தான் அது தெரிய வரும் போல். இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து நீ தோஹானை பார்க்கணுன்னு சொன்ன, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன், இறங்கி போன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் கார்லேயே உட்காந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ ஹீரோயின் வெளியில் இறங்கி வர்ற சமயம் பார்த்து அந்த சைடில் இருந்து நம்ம ஒயிட்டி வர்றா ஹீரோவை பார்க்கறதுக்காக. வந்துட்டு, ஓ நீங்கள் தான் ஜீகானோட அண்ணியா, இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கும்போது கூட எனக்கு பொறாமையாக இருக்குது. நீங்கள் அவனோட அண்ணின்னு தெரிஞ்சு கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா நானும் ஜீகானும் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கிற போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதனை ஹீரோ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஏ நீ பேசாமல் இருப்பா, இவங்கள்ட்ட சொல்கிறதுல என்ன இருக்குது, இவங்க நம்ம ஃபேமிலி தானே, நான் உங்களுக்கு தெரிய தானே போகுது, நம்ம 4 பேரும் ஒரு நாள் கண்டிப்பாக வெளியில் போகலாம், ஓகேவா, நிஜமாலே நீங்கள் 2 பேரும் நல்ல பேர், நீங்கள் தோகனை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே நான் தோகானை பார்க்குறதுக்காக தான் வந்தேன், பாதி வழியில தான் ஜீகான் என்னை கூட்டிகிட்டு வந்தான், நான் கிளம்புறேன் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறான். இந்த சைடு ஒயிட்டியை கூட்டிகிட்டு போய் ஹீரோ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். எதுக்காக நீ அப்படி சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன தப்பாக சொன்னேன்? இந்த சைடு ஒயிட்டியும் ஹீரோவும் வந்து பாரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறான், நீங்கள் 2 பேரையும் பார்க்கும்போது இன்லாஸ் மாதிரியே தெரியல, ஒரு லவ்வர்ஸ் மாதிரி தெரியுறீங்க, அதனால தான் எனக்கு பொறாமல் வந்துச்சு, அதனால தான் நான் அவகிட்ட ரொம்பவே மரியாதையாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் என்னாச்சு உனக்கு என் மேலே கோவமா, சரி உண்மையை சொல்லு, உனக்கு ஹீரோயின் மேலே ஏதாச்சும் ஃபீலிங்ஸ் இருக்கான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். உனக்கு பொய் சொல்லக்கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் எந்திரிச்சு போயிடுறான். இவனுக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில, உட்காந்து நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறான். இந்த சைடு நம்ம ஹீரோயினும் தோகானும் உட்காந்து பேசும்போது ஒயிட்டியை பற்றின பேச்சு வருது. ஏன் அவளை பற்றி உனக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அவளை பார்த்தா பொறாமையாக இருக்குது, அவள் மனசில் தோன்றதை அப்படியே பேசிடுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ எதுக்கு வர சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, அந்த அவன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் யார்கிட்டயோ உண்மையை சொல்லிட்டான்னு நினைக்கிறேன், எனக்கு கால் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ யார்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, அதான் தெரியல, நான் திருப்பியும் கால் பண்ணேன் அவன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, அப்புறம் தாத்தா கால் பண்ணார். ஐயோ தாத்தாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுறதை பற்றி பேசினார், அதனால தான் அவர் கால் பண்ணார், வேற ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, அப்போது ஆனால் அவர் கால் பண்ணோன்னே நான் ரொம்பவே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இவளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி நல்லா குடிச்சிட்டு ஹீரோயினும் கிளம்பி போயிடுறா. சரின்னு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்து நல்லா குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கான். ஆமாம் எங்கே ஹீரோயின் எங்கன்னு கேட்கும்போது அவள் கிளம்பிட்டா அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகேன்னு 2 பேரும் பேசலான்னு ஆரம்பிக்கும் போது, நீ ஏன் இப்படி சுயநலவாதியாக இருக்க, உனக்கு அவளை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னோடனே, பொய் சொல்கிற, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, நீ அவளை விட்டுரு, உன்னோட சுயநலத்துக்காக நீ அவளை கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லும்போது, நீ தான் தேவையில்லாமல் எங்கள் 2 பேத்துக்கு நடுவில் வர்றேன்னு சொன்னோன்னே, யார் 2 பேத்துக்கு நடுவில் வர்றா, நீ தான் பிரச்சனை பண்ணுற, எல்லாருக்கும் நீ தான் பிரச்சனையாகவே இருக்க, நீ ஏன் அவளை கஷ்டப்படுத்தணும், உன்னோட பிரச்சனைக்காக ஏன் அவளை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது 2 பேத்துக்குள்ள அங்கே அடிதடி சண்டையே வந்துடுது. கடைசியில் ஜீகான் என்னடானா அவனை அடிக்கவே போயிடுறான். விட்டுரு அவளை விட்டுரு, நீ எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், உன் மனசில் இருக்கிறத இது பண்ணுறதுக்காக நீ அவளை உனக்குள்ளே கொண்டு வந்து அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்த பார்க்குற, பாவம் அவ என்ன பாவம் பண்ணா, உன்னோட சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வார்த்தையை விட்டுறான். இவனுக்கு புரிஞ்சு போச்சு, இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீ விட்டுரு, கடைசியாக நான் சொல்கிறேன், அவகிட்ட இருந்து தள்ளியே இரு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொன்னோடனே உடனே நம்ம தோகான்னு சொல்கிறான், நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் பிரச்சனை பண்ணுறேன்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், அம்மா செத்ததுக்கும் நானே காரணமாக இருந்துட்டு போகிறேன், இந்த சண்டைக்கும் நானே காரணமாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசாமல் போயிடுறான். தோகான் என்னடானா உடஞ்சி போய் உட்காந்துடுறான். ஐயோ இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, இவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து வீட்டில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணலாம், எதுக்காக அந்த ஒயிட்டி இப்படி சொன்னா, ஒருவேளை நிஜமாலே ஹீரோவை அவ கல்யாணம் பண்ணிக்க போகிறாளா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த சைடு ஹீரோ இவளுக்கு கால் பண்ணுறான். இந்த மாதிரி நான் வெயிட் பண்ணுறேன், கொஞ்சம் என்னை பார்க்கறதுக்கு வரியா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி அவளும் கிளம்பி போகிறாள். இங்கே வந்து பார்த்தா அண்ணனும் தம்பியும் சண்டை போட்டதுனால காயம் வந்திருக்கும். என்னாச்சு உனக்கு, எதுக்கு மூஞ்சில் அடிபட்டிருக்கு, திருப்பியும் தோகான் கூட சண்டை போட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் சண்டை போட்டேன், இப்போ சண்டை போட்டேன்னு சொன்னால் என்ன செய்ய போகிற, தோகான் கிட்ட போய் நீ எனக்காக கேட்பியா அப்படின்னு சொன்னோன்னே, தப்பு உன் பேரில் தான் இருக்கும், தோகான்லாம் சும்மா அடிக்க மாட்டான். ஓ அப்படியா, சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கடைசியாக கேட்குறேன், நீ தோகானை கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவனுக்கு, நீ எதுக்காக இப்படி சொல்கிற, திரும்ப திரும்ப நான் தான் சொல்லிட்டேன்ல நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் உன்னோட கொழுந்தனாராக இருக்க ஆசைப்படலை, உன்னை நான் தோகானுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிடுறான். ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரு மாதிரி ஆயிடுறா, அழுகையே வந்துடுது. சரின்னு அழுதுகிட்டே பேசாமல் ஓடியே போயிடுறா, அழுதுகிட்டே ஓடி போயிடுறா. இவனும் ஹீரோவும் இவ நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது திருப்பி ஓடி வர்றா. நீ எதுக்காக இப்படி சொன்ன, நான் உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போகிறவ, நீ வந்து என்கிட்ட எப்படி இப்படிலாம் சொல்ல போச்சு, எந்த அர்த்தத்தில் இப்படி சொன்ன, ஏன் சொன்ன, ஏன் சொன்ன, எதுக்காக சொன்னேன்னு சொல்லி இவன் சட்டையை பிடிச்சி இவன் மேலே விழுந்து அழுகுறான். நீ எதுக்காக இப்படி சொன்ன ஜீகான், இது தப்பு, நான் உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போகிறவ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு கடைசி பார்த்தா நான் என் மனசில் இருக்கிறத தான் நீயும் சொல்லியிருக்க, ஆனான்னு சொல்லி கடைசி ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதோட இந்த ட்ராமாவோட எட்டாவது எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன ஆச்சு, ஹீரோயின் இவனோட காதலுக்கு ஒத்துக்கிட்டாங்களா, கடைசி யாரை தான் கல்யாணம் பண்ணுனா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் பார்க்கலாம். தொடர்ந்து இதே மாதிரி ட்ராமாவை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.